Yeah, okay sir. Good evening students. எல்லாருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம எத்தனாவது சாப்டர்ல இருக்கோம்? டேர்ம் 1ல ஃபோர்த் யூனிட் வந்துட்டோம். சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி படிச்ச எல்லா விஷயங்களுமே எப்படி இன்ட்ரெஸ்டோட படிச்சீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு படிக்க போற விஷயங்களுமே இன்ட்ரெஸ்டோட படிப்போம். இங்க நான் ஒருத்தவங்களோட பேரை எழுதியிருக்கேன். இவங்க யாருன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் வீக் தான் இவங்களை பத்தி நம்ம படிச்சோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனா படிக்கிறோம். சரியா? ஒரே நாள்ல 10 விஷயங்கள் 20 விஷயங்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா படிப்போமேன்றதுனாலதான் லாஸ்ட் வீக் இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இவங்க யாருன்னு சொல்லி யாருக்காவது ஞாபகம் இருக்கா? தர்மலிங்கம் உதயகுமார் சார் என்ன கண்டுபிடிச்சாங்க? அவர் எந்த ஊரை சேர்ந்தவங்க? எந்த ஊரு எந்த நாடுன்னு கூட கேட்கலாம். யோசிச்சு சொல்லுங்க. சோ தர்மலிங்கம் உதயகுமார் சார் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க? யாருக்காவது ஆன்சர் தெரியுமா அந்த கொஸ்டினுக்கு? ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சா ட்ரை பண்றீங்களா? Any idea? தெரியலையா? சோ இவங்க தான் என்ன சிம்பிள் கண்டுபிடிச்சாங்க? இந்த நம்ம முன்னாடி யூஸ் பண்ணோம்ல ரூபாய் RS அப்படின்னு சிம்பிள் யூஸ் பண்ணோம்ல, அதுக்கு பதிலா இப்ப சார் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? இந்த சிம்பிள் ஒண்ணு கண்டுபிடிச்சோமா? இப்ப இதுதானே யூஸ் பண்றோம். சரி, இப்ப இதை எப்ப இருந்துப்பா யூஸ் பண்றோம்? இப்ப நம்ம வந்து நடக்கிறது 2025. ஆனா இந்த சிம்பிள எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் டீச்சர் இதை நான் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா தெரியணும். சோ யாராவது சொல்ல முடியுமா இந்த சிம்பிள் எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு? ஆக்சுவலி இப்ப நம்ம நடக்கிற வருஷம் என்னது? 2000 யாராவது சொல்லுங்க. அட்லீஸ்ட் இதுக்கு இந்த 20 தெரியாத டீச்சர்னு சொல்ல முடியாதுல்ல. இப்ப நடக்கிற ஆண்டு என்னம்மா? 2025. ஆனா இந்த சிம்பிளை இவர் சார் எப்ப கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 2010லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இதை நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சோ 2010ல எந்த மாசம்னு சேர்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஜூலை 15, 2010 ஜூலை 15ல தான் இந்த தர்மலிங்கம் உதயகுமார் சார், ஆக்சுவலி இவர் ஒரே தான். சரியா? ஃபுல் நேமே தர்மலிங்கம் உதயகுமார் சார் தான் இந்த சிம்பிள கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இது என்னதுப்பா அப்படின்னா நம்ம ரூபாய் சின்னத்தோட சிம்பிள். ஓகேவா? அதாவது நம்ம இந்திய அரசாங்கத்தால அதிகாரப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிம்பல். நம்ம ரூபாய்னா பணத்தோட மதிப்போட இந்த சிம்பலை தான் குறிக்கிறோம். எப்ப இருந்து? 2015ல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2015 ஜூலை 25ல இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியாமா? சோ போன தடவை யாரு கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப எந்த வருஷம்னு சொல்லி பார்த்திருக்கோம். சரியா? அடுத்த விஷயங்கள், காயின்ஸ் யூஸ் பண்றாங்கல்ல, 5 ரூபாய் காயின் லைக் கோல்டன் கலரா இருக்கும். 1 ருபி காயினோ இல்ல 2 ருபி காயினோ லைக் ஒயிட் கலரா இருக்கும். சோ அதை பத்தின விஷயங்களை அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம படிச்சுக்கலாம். சரியா? இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்குள்ள போலாமா? ஓகே. சோ இப்ப நம்ம ஃபோர்த் சாப்டரோட பேர் என்ன? யாராவது சொல்லுங்க பாப்போம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? என்ன பார்த்தோம்? நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். ஓகேவா? சாப்டர் பேர் என்னம்மா? நாலாவது லெசனோட பேர் என்ன? நேர் மற்றும் எதிர் விகிதங்கள்ல ரெண்டே ரெண்டு எக்ஸசைஸ் தான் இருக்கு. ஒரு எக்ஸசைஸ் 4.1, பயிற்சி 4.1 வந்து நேர் விகிதத்தை பத்தி தான் இருக்கும். சரியா? முதல் தெரிஞ்சுக்கோ என்ன இருக்குன்ட்டு. அடுத்து எக்ஸசைஸ் 4.2 எதை பத்தி தான் இருக்கும்? எங்க நீங்களே கெஸ் பண்ணுங்க. எதிர் விகிதத்தை பத்தி தான் இருக்கும். சரியா? ஸோ ஃபோர்த்து சாப்டர்ல எத்தனையா பிரிக்கிறோம்? ரெண்டா பிரிக்கிறோம். 4.1, 4.2, மொத்தம் ரெண்டு ரெண்டு பயிற்சி. நேர் விகிதத்துல ஒண்ணு, எதிர் விகிதத்துல ஒண்ணு. அப்படின்னா நேர் விகிதம்னா என்னப்பா? விகிதங்கள்லாம் என்ன? இந்த வார்த்தையை நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இந்த விகிதங்கள்லாம் என்ன? ஏதாவது சொல்ல முடியுமா? லாஸ்ட் கிளாஸ்லயே ஒரு ப்ராப்பர்ட்டியா கூட பார்த்தோம். அப்படின்னா என்ன? இங்க யாராவது சொல்லுங்க பாப்போம். விகிதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா யாராவது சொல்லுங்க. ட்ரை பண்றீங்களா? நான் சொல்லவா? விகிதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரே வகையான ரெண்டு அளவுகளை ஒப்பிடுவதாகும். ஏ பி. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? டீச்சர் ரெண்டுமே என்னது? வேரியபிள்ஸ் சொல்லுவீங்க. இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு. சரியா? சோ இந்த ரெண்டு அளவுகளை ஒப்பிடுறதுக்கு பேரு தான் விகிதம் சொல்றாங்க. இந்த இடத்துல வார்த்தை என்னன்னா ஒரே வகையான. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்க வந்து ஒரே வகையான அப்படின்றதுக்கு தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன் அப்படின்னா இங்க உதாரணத்துக்கு இங்க 2 மீட்டர்லயும் இங்க என்னது 20 சென்டிமீட்டர்லயும் கொடுத்திருந்தா இதை என்ன செய்ய முடியாது? விகிதத்துல எழுதக்கூடாது. சொல்றது புரியுதா? A is to B R இதை எப்படி எழுதலாம்னா A is to B இல்ல ஏ பை பின்னு எழுதுவோம். இதுதான் விகிதத்தோட குறியீடு. சரியா? இப்ப இங்க என்ன சொல்றாங்க? ரெண்டு வகையான, சரியா, அளவுகளை ஒப்பிடுறது. எப்படி ஒப்பிடணும்? ஒரே மாதிரியான ரெண்டு அளவுகளை ஒப்பிடுறதுக்கு பேர் தான் விகிதம்னு சொல்லி சொன்னோம். இங்க மீட்டர்னா இங்கேயும் மீட்டரா இருக்கணும், இல்ல இங்க சென்டிமீட்டர்னா இங்கேயும் சென்டிமீட்டர் இருக்கணும். எது எப்படி கன்வென்ஷன் மாத்துறதுன்னு சொல்லி நம்ம லோயர் கிளாஸ்ல நல்லா படிச்சிருக்கோம். ஸோ அதை நல்லா பேசிக்கா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து இதுல டைப்ஸ் எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா இப்ப நம்ம பாத்துருவோமா? சரி, என்ன பார்த்தோம்? சாக்லேட் சம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? சாக்லேட் சம், நோட் புக் some எல்லாம் பார்த்தோம்ல. ஸோ அதுக்கு ஒரு சிமுலேஷன் பார்த்துருவோமா? இல்ல எக்ஸாம்பிள் செஞ்சுட்டு பார்த்துட்டு அந்த சிமுலேஷன் கூட போடலாம். இங்க வந்து இப்போ உங்களுக்கு ஒரு புக்ல ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபுல்லா பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா நேர் விகிதம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். சரியாம்மா? படிப்போமா? ஓகே.
யா, உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நேர் விகிதம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ இந்த இதுல ரொம்ப சிம்பிளா இந்த அட்டவணையை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிரும். என்னப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க ஸ்கூல்ல யூனிஃபார்ம் தைக்கிறதுக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு பேக், ஸ்கூல் பேக் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சட்டைகளின் எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு பதிலா இங்க ஸ்கூல் பேக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சோ ஒரு சட்டையோட பிக்சட் ரேட்டு, நீங்க சட்டைகளின் எண்ணிக்கை வச்சு சம் செஞ்சாலும் சரி, இல்ல இதை எங்க ஸ்கூல் பேக்கா வச்சு ஸ்கூல்ல கடை விற்கிற பேக், ஸ்கூல் பேக் நம்ம வாங்குறோம்ல, அதோட ரேட்டா வச்சுக்கோங்க. அப்படி கூட எப்படினாலும் உங்களுக்கு எது ஈஸியோ அதில் புரிஞ்சு செய்யுங்க. சட்டைகளின் எண்ணிக்கை, ரெடிமேட் ஷர்ட்ஸ் இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. ஒரு ரெடிமேட் ஷர்ட்டோட விலை என்னன்னா 500 ரூபாய். சரியா? 2 ரெடிமேட் ஷர்ட் வாங்கினா நான் என்ன செய்வோம்? 1க்கு 500 ரூபாய், 2க்கு 500 பிளஸ் 500 அப்படின்னு சொல்லி 1000 ரூபான்னு சொல்லுவோம். ஓகே, இதே இது 10, 20, 30, 40 அப்படின்னு சொல்லி கூடும் போது ஒவ்வொருத்தருக்கும் நான் 500 500 கூட்டிகிட்டே இருக்க முடியும். 1 2ன்னு கேட்டா டைரக்டா ஆட் பண்ணலாம். இதே இது மல்டிபிள்ஸ் ஆஃப் இருக்கு. இப்ப 7க்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்காங்க, இப்படியே எண்ணிக்கை போய்கிட்டே இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு 7 சட்டைகளினோட விலை எவ்வளவுப்பா அப்படின்னா 500 500 500 ஒவ்வொரு தடவையா கூட்டுறதுக்கு பதிலு ஒரு சட்டையின் விலை 500. அப்ப 7 சட்டையின் விலை நான் என்ன செய்யணும்? இந்த 7 இந்த 500ஆல பெருக்குனாதான் என்ன வந்திருக்கு? 3500. புரியுதா? இந்த மொத கொடுத்திருக்க இந்த ஹரிசாண்டல் லைன், சரியா? சட்டைகளின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது இது ஒய்ன்னு வச்சுக்கோங்க. சொல்றது புரிஞ்சாமா? சோ எக்ஸோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கா. 1 2 ஆயிருச்சு, 2 3 ஆயிருக்கு, 3க்கு அடுத்து டீச்சர் எங்க டீச்சர் இந்த 4 5 எல்லாம் காணமே அப்படின்லாம் கிடையாது. 4 5 இருக்குன்னு அர்த்தம். சரியா? சோ இன் பிட்வீன் இருக்கு. அவங்க வாங்கினத கணக்கை தான் இப்ப எழுதியிருக்காங்க. 4 5 எல்லாம் வரிசையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சோ அதை பொறுத்து தான் நம்ம இதை கால்குலேட் பண்ணுவோம். ரெண்டாவது ஒய் எதை சொல்லியிருக்கோம்? சட்டையோட விலை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன்ப்பா, ஒரு சட்டையின் விலை என்னது? 500 ரூபாய். அப்ப 4 சட்டையின் விலை என்ன? யாராவது ஆன்சர் பண்றீங்களா? குட்டீஸ் உங்களுக்கு ட்ரை பண்ண முடியுமா? 4 சட்டைகளின் விலை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. இப்பதானே சொல்லி கொடுத்தோம். நீங்க ஆட் பண்ணி சொன்னாலும் ரைட்டு, இப்ப ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறதுனால. இல்ல அப்படின்னா டைரக்டா 4 500 மல்டிப்ளை பண்ணி சொன்னாலும் ரைட்டு. குட்டீஸ் யாராவது ட்ரை பண்றீங்களா? எஸ், யாராவது ட்ரை பண்றீங்களா? ரொம்ப கஷ்டமான சம்மா இது, செய்யலாம்ல? சரி. சோ இப்படியே போயிட்டு இருக்குப்பா அப்படின்னா இங்க பாருங்களேன், அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இங்க பாருங்க, இத எப்படி விகிதத்துல எழுதுவீங்க? மொத கொடுத்ததை எக்ஸ், ரெண்டாவது கொடுத்தது ஒய்ன்னு சொல்லியிருக்கோம். அப்ப எக்ஸ் பை ஒய் 1/500. ரெண்டாவதுக்கு என்னம்மா கொடுத்திருக்காங்க? எக்ஸ் பை ஒய் அப்படின்னா என்ன அர்த்தம்? 2/500. அடுத்து மூணாவதுக்கு 3/1500 அப்படின்னு சொல்லி இப்படியே போகுதா? அப்ப இதை சுருக்கணும் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? குட்டிஸ் முக்கியமான ப்ராப்பர்ட்டி என்னன்னா, விகிதங்களை எப்பயுமே ஃபைனல் ஆன்சரை சுருக்கி தான் எழுதணும். சுருக்கினா சைஸ் குட்டியா கிடையாது, சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல எழுதணும்னு அர்த்தம். சொல்றது புரியுதா? இப்ப இது மாதிரி 10 சட்டை வாங்கினாலும் சரி, 100 சட்டை வாங்கினாலும் சரி, இப்ப இதை கணக்கு பார்த்தோம்னா இதோட சுருங்கிய வடிவம் அப்படின்னா என்னவா இருக்கும்? 1/500. இது முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டியா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? டீச்சர் இப்ப 7/3500 இல்ல 10/5000 அந்த மாதிரி போட்டா அது என்ன செய்ய முடியும்? சுருங்கிய வடிவத்துலதான் இந்த விகிதத்தை எழுதணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அப்ப x by y is equal to 1/500 தான் இதோட சுருங்கிய வடிவம். சரியா? இங்க கே என்னமா சொல்லியிருக்காங்க? மாறிலி அப்படின்னு இருக்காங்களா? உங்களுக்கு மாறிக்கும் மாறிலிக்கும் வித்தியாசம் தெரியுமா? இப்ப இதை இப்படி எப்படி டீச்சர் எழுதுறது புரிஞ்சுக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? நேர் விகிதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப இங்க சொல்லியிருக்காங்க பாருங்களேன், என்ன கொடுத்திருக்காங்க? x1 by y1 is equal to x2 by y2 அப்படின்னா என்னமா அர்த்தம்? எதை x1 வச்சோம்? என்ன கொடுத்திருக்காங்களா? இந்த 1 வந்து x1, எக்ஸுக்கு வந்தா கிடைமட்டமா இருக்கா? That is ஹாரிசான்டலா. அதை வந்து ஃபர்ஸ்ட் வேல்யூவை வந்து x1, second value x2, third value x3, fourth value x4 இதே மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த நெக்ஸ்ட் ஹாரிசான்டல் லைன் வேல்யூஸை y1 y2ன்னு எழுதுனா நமக்கு நேர் விகிதம்னா நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற போற வார்த்தை என்னம்மா? யாராவது சொல்லுங்க. நேர் விகிதம் அப்படின்னா எப்படி எழுதணும்? யாராவது சொல்லுங்க. x1 by y1 is equal to x2 by y2. இதுதான் இன்னைக்கு நீங்க புதுசா கத்துக்கிற போற விஷயம். ஓகேவா? சோ சம் செய்யலாமா? நேர் விகிதம்னா எப்படி இருக்கும்? x1 by y1 is equal to x2 by y2. இது மாதிரி என்ன எழுதினாலும் is equal to k. கேனா இங்க என்ன செஞ்சோம்? இதுக்கு பேரு மாறிலி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? சம் செய்யலாமா? சோ நேர் விகிதத்தை நான் இப்ப இங்க குட்டியா எழுதிக்கிறேன். சம் செய்ய ஸ்பேஸ் வேணும்ல? ஓகே. சோ நேர் விகிதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பார்த்து சொல்லுங்க. x1 by y1 is equal to x2 by y2 வா இருக்கும். இது நல்லா புரிஞ்சு படிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இது தெரிஞ்சா அடுத்துதான் எதிர் விகிதம் படிக்க போறோம். சரி, இப்ப இது ரிலேட்டடான சம்ஸ் செய்வோமா? சம்ஸ் செய்வோமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்னல, இது ரிலேட்டடான ஒரு சிமுலேஷனும் பார்த்திடலாம்.
ஓகே, உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சரி, இங்க என்னம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்க நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸும் டோட்டல் காஸ்ட்னு சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். இப்ப நீங்க இமேஜின் பண்ணிக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, இங்க நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ்க்கு பதிலாக சாக்லேட்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. Cost of one chocolate is 10 rupee. அப்ப காஸ்ட் ஆஃப் டூ சாக்லேட் என்னவா இருக்கும்? 20 rupee. Cost of three chocolates வந்து 30 ருபி. ஒரு சாக்லேட் வந்து 10 ரூபாய். சரியா? இப்ப ரெண்டு சாக்லேட் வாங்குறோம் டீச்சர், அப்ப கடைக்காரங்களுக்கு நம்ம எவ்வளவு கொடுக்கணும்? 20 ரூபாய் கொடுக்கணும். மூணு சாக்லேட் வாங்கினா 30 ரூபாய் கொடுப்போமா? இப்போ இதே மாதிரி டீச்சர் நான் கூட்டி கூட்டி சொல்றேன்றதுக்கு பதிலா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன். இப்ப நான் 9 சாக்லேட்ஸ் வாங்குறேன்ப்பா. அப்ப எவ்வளவுப்பா கடைக்காரங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா 90 ருபீஸ் கொடுக்கணும். சொல்றது புரியுதா? சரி, இப்ப இதை ரேஷியோல எப்படி எழுதுவோம்? ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? இப்ப எந்த ரேஷியோ எடுத்துக்கலாம்? இப்ப ஒரு உதாரணத்துக்கு N3 எடுப்போமே. இப்ப N3 and N4. சரியா? ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸ்ல படிப்போம். பட் இருந்தாலுமே இப்பயே பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. N3 N4 ratio எடுத்துட்டோம்ப்பா. அப்ப N3யோட மதிப்பு என்ன? இந்த கிடைமட்டமா இருக்கிறதுல ஹரிசாண்டல் லைன்ல N3யோட மதிப்பு 3, N4ஓட மதிப்பு 3. அப்ப இதை என்ன செய்ய முடியும்? சுருக்கி எழுதணுமா எழுதக்கூடாதா? எங்க யோசிச்சு சொல்லுங்க. எப்பயுமே நம்ம என்ன செய்வோம்? சுருங்கிய வடிவத்துல தான் எழுதுவோம். சரி, இது கிடைமட்டமா என்னோட வேல்யூக்கு எழுதியாச்சு. அடுத்து எம்முக்கு டீச்சர் இங்க X1 Y1 சொன்னீங்க, இங்க எம் என் இருக்குன்னா என்ன வேணாலும் எடுத்துக்கோங்களேன். ரெண்டு வேரியபிள்ஸ். சரியா? முதல் கிடைமட்டத்தோட மதிப்பு வந்து ஏன்னு எடுத்தோம்னா ரெண்டாவது கிடைமட்ட மதிப்புகள் எல்லாமே பின்னு எடுப்போம். சரியா? சோ ஏக்கு அடுத்து கன்சிக்யூட்டிவ் லெட்டர் என்னமா பி சொல்லுவோம். அதே மாதிரி இங்க என் சொன்னதுனால நெக்ஸ்ட் லெட்டர் எம் எடுத்திருக்காங்க. இப்ப இதே மாதிரி எம்முக்கு பாப்போமா? பார்த்து சொல்லுங்க. M3 மதிப்பு என்னது? 30. M4ஓட மதிப்பு வந்து 90. சரி, அப்ப இப்பதான் டீச்சர் நீங்க சொன்னீங்க இதுவும் இதுவும் சமமா இருக்குமா? எங்க செக் பண்ணிடுவோமா? இப்ப இதை என்ன செய்யலாம்? சுருக்க முடியுமா? ஆமாவா இல்லையா? அப்ப சுருக்குனா என்ன வரும்? 1:3. இதையும் சுருக்குனாலும் 1:3. அப்ப கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இது முக்கியமான 1 மார்க் கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ். சரியா? சோ இப்ப இதோட ரேஷியோஸ் எப்பயுமே எப்படி இருக்கு? சமமா இருக்கா இல்லையானா? எஸ், சமமா தான் இருக்கும். சரியா? இப்ப இதுல இன்னொரு சம் பாத்துடலாமா? இப்ப எந்த சம் எடுக்கலாம்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4 ருபிக்கு வாங்கி எடுத்துக்கலாமே. சரி, ஒரு பென்சிலோட ரேட் வந்து 4 ருபீஸ். சரியா? ஒரு பென்சிலோட ரேட் வந்து 4 ருபீஸ். இந்த 4 ருபி பென்சிலுக்கு நான் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ ஒரு பென்சிலோட ரேட் வந்து யா, ஒரு பென்சிலோட ரேட் வந்து 4 ருபி. ரெண்டு பென்சிலோட ரேட் எவ்வளவா இருக்கும்? 8 ருபி. மூணு பென்சிலோட ரேட் வந்து என்னவா இருக்கும்? 12 ருபீஸ். இது மாதிரி செய்யறோம். இப்ப இங்கேயும் நான் சேஞ்சஸ் பண்றேம்மா. இங்க ஒரு 8 பென்சில்ஸ் வாங்குறேம்மா. ஸோ 8 பென்சிலோட காஸ்ட் வந்து என்னமா இருக்கும் அப்படின்னா 32 ருபீஸ் இருக்குமா? ஆமாவா இல்லையா? ஸோ இப்போ இந்த ரேஷியோ செக் பண்ணிடுவோமா? எந்த ரெண்டை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், நீங்களே ரேண்டமா செக் பண்ணுங்க. இப்போ N1 நான் N3 கூட எடுத்துக்கிறேன். போன தடவை 3 and 4 எடுத்தேன், இங்கே டிஃப்ரெண்டா எடுக்கிறேன். N1 N3 எடுத்து செய்யறேன்ப்பா. எப்படி இருக்கும்? N1ஓட மதிப்பு வந்து ஒரு பென்சில், இங்க வந்து 3 பென்சில் வாங்குறேன்ப்பா. ஸோ அப்ப அதோட கரஸ்பாண்டிங் ரேட் எவ்வளவா இருக்கும்? 4:12 இருக்குமா? இங்க N1:N3 வந்து சுருங்கிய வடிவத்துல இருக்கு. ஆனா M1:M3 சுருங்கிய வடிவத்துல தானே எழுதணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்ப அதை சுருக்கி எழுதுனீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? எங்க சொல்லுங்க பாப்போம். அதுவும் 1:3 தான் இருக்கு. அப்ப ஹரிசாண்டல் லைனா இருக்கிறதோட கம்பேர் பண்ணாலும் சரி, first horizontal line second horizontal லைனோட டேட்டாஸை compare பண்ணாலும் ரேஷியோஸ் என்னவா தான் வந்திருக்கு? எனக்கு சேமா தான் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கு புதுசா நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம். இப்ப பயிற்சி கணக்குகள் செஞ்சிடலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன கொடுத்திருக்காங்க? மொதல் எக்ஸாம்பிள்ல ஒரு சம் செஞ்சுட்டு அண்ட் then exercise some செஞ்சிடலாம். இங்கேயும் அதே பென்சில் தான்ப்பா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன கொடுத்திருக்காங்க ரீட் பண்ணலாமா? புக்ல கொஸ்டினை ரீட் பண்ணுமா? This is example. இஜினா எக்ஸாம்பிள்மா, இஎக்ஸ்னா தான் எக்ஸசைஸ். எக்ஸாம்பிள் 4.1. சரியா? என்னப்பா கொடுத்திருக்காங்கன்னு கொஸ்டின் நான் ரீட் பண்றேன். உங்க எல்லார்கிட்டையும் புக் இருக்கும், நீங்களும் கவனிச்சுக்கோங்க. 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை. மொத்தம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 24 பென்சில் இருக்காமா. சரியா? 24 பென்சில்களை எத்தனை குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க? இங்க புக்ல உள்ள மாதிரியே போடுறேனே. குழந்தைகளின் எண்ணிக்கை, ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? 6 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சரியா? ஓகேவா? அடுத்து பென்சில்களின் எண்ணிக்கைன்றது எத்தனை இருக்கு? பென்சில்களின் எண்ணிக்கை 24. இது மாதிரி கொடுத்தாங்கன்னா சரியா? அடுத்து இங்க என்னப்பா கொடுத்திருக்காங்க அப்படின்னா 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை. நல்லா கவனிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். மொத எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது ஒய்ன்னு வச்சுக்கோங்க. இங்க கூட எழுதிக்கோங்க, எங்கனாலும் எழுதுங்க. மொத ஹரிசாண்டல் லைன் டேட்டா எக்ஸ், ரெண்டாவது வந்து ஒய்ன்னு வச்சுக்கோங்க. 6 குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் கொடுத்திருக்காங்க? 24 பென்சில்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்ப 18 குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் தேவைன்னா இதோட டைப் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? சோ 2 டிஃப்ரெண்ட் டேட்டாஸ் கொடுத்திருக்காங்களா?
அப்ப ஒண்ணு கூடுச்சுன்னா இன்னொன்னும் கூடும், ஒண்ணு குறைஞ்சா இன்னொன்னும் குறையும். மொத்தம் எத்தனை கேஸ்ல நம்ம படிப்போம்? ஞாபகம் இருக்கா? யோசிச்சு சொல்லுங்க. ஞாபகம் இருக்கா? சொன்ன விஷயம் இது லாஸ்ட் கிளாஸ்லயே நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? என்னன்னு சொல்லி பார்த்தோம், ஞாபகம் இருக்காடாமா? ஒரு பொருளில் ஏற்படும் மாற்றம் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த மாற்றத்தை என்னன்னு சொல்லுவோம்? இதை கூட இன்னொரு தடவை ரீகேப்சுலேட் பண்ணிடுறேன். ரெண்டு அளவுகளும், ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி, ரெண்டு அளவுகளும் ரெண்டு அளவுகளும் என்னவா இருக்கும்னா ஒரே சீராக இது வந்து இன்க்ரீசிங், அதிகரிக்கும் அல்லது குறையும், டிக்ரீஸ் ஆகும். ரெண்டு அளவுகள் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டுமே கூடுனாலும் ரெண்டுமே கூடும், இல்ல ரெண்டுமே குறைஞ்சாலும் ரெண்டுமே குறையும். சொல்றது புரியுதா? இப்ப இந்த வார்த்தையை இங்க எதுக்கு மேட்ச் பண்ணுங்க. 6 குழந்தைகளுக்கு 24 பென்சில் கொடுத்திருக்காங்க. சரியா? அப்ப 18 குழந்தைகளுக்கு கண்டிப்பா என்ன செய்யும்? பென்சில்களோட எண்ணிக்கை கூடுமா குறையுமா? எங்க யோசிச்சு சொல்லுங்க. நீங்களே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பா இந்த பக்கம் 6 குழந்தையில இருந்து 24 குழந்தையா கூடி இருக்குன்னா பென்சிலோட எண்ணிக்கை 18ல இருந்து கண்டிப்பா கூடி இருக்கும். சோ அதுதான் இந்த வார்த்தை. ரெண்டு அளவுகளும் சீரா கூடுச்சுன்னா ரெண்டுமே ஒன்னா கூடும், சீரா குறைஞ்சா ஒன்னா குறையும். அது எப்படி டீச்சர் குறையும்னா அதையும் இப்ப இதே எக்ஸாம்பிள் வச்சு சொல்லி கொடுக்குறேன். 6 குழந்தைகளுக்கு 24 பென்சில். சரியா? அடுத்து இதே இடத்துல இப்ப வந்து 2 குழந்தைக்கு இல்ல 3 குழந்தைக்குன்னா இங்க குறைஞ்சாலும் இங்கேயும் குறையும்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? சோ அது அதுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பாத்திரலாம். இப்ப இந்த கொஸ்டினுக்கு என்னன்னா ரெண்டு பக்கமே கூடி இருக்கு. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி. செகண்ட் ப்ராப்பர்ட்டி என்னப்பா? ரெண்டு கூடுனா ரெண்டுமே கூடும், இல்லைன்னா ரெண்டுமே குறையும். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியை பார்த்தோம். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி என்னன்னா ஒரு அளவு அதிகரிக்கும் பொழுது மற்றொரு அளவுல மாற்றம் குறையும். சரியா? சோ இதை வந்து இன்னைக்குரிய ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியா லேர்ன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா நம்ம சம் செஞ்சு பார்த்துருவோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் செஞ்சிடலாமா? ஓகே. ஏன்னா ஒரு நாளைக்கு 1 or 2 புது விஷயங்கள் படிச்சா போதும். இப்ப நம்ம இது என்னன்னு சொல்லியிருக்கோம், ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம் பாருங்க. x1 by y1 is equal to x2 by y2. அப்ப x1 வந்து ஃபர்ஸ்ட் இது. அப்ப என்ன பண்ணும், 6 பை இங்க எழுதிறேன், 6 by 24 is equal to 18 by எனக்கு தெரியாத மதிப்பை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். புரிஞ்சிச்சா? So x1 by y1 is equal to x2 by y2. இதுதான் நேர்மாறல். இப்ப இது என்னமா செய்வீங்க அப்படின்னா டைரக்டா இதை சிம்பிளிஃபை பண்ண தெரிஞ்சாலும் பண்ணுங்க, இல்ல குறுக்கு பெருக்கல் பண்ணி பண்ணாலும் தாராளமா பண்ணலாம். சரியா? ஸோ எப்படி பண்ணலாம் குட்டீஸ் யாராவது சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, அதே மாதிரி பண்ணிடலாம். The choice is yours. எப்படி பண்ணலாம்டா?
எப்படி பண்ணலாம் யோசிச்சு சொல்லுங்க. இதுக்கு இதை சுருக்குவோமா? 1 6 6 எத்தனை தடவை வரும்? 6 4 24? சரி, அப்ப this implies 1/4 is equal to 18/x. அடுத்து இப்ப இதை குறுக்கு பெருக்கல் தான்ப்பா பண்ணணும். பண்ண எப்படி வரும்? எங்க இங்க பார்த்து சொல்லுங்க. இங்க நான் பண்ணி காமிக்கிறேன். என்ன வரும்? 1 into x is equal to 4 into 18. அப்ப எக்ஸ் என்னது சொல்லுங்க? 18, 18 4ஆல பெருக்குனா 8 4 32க்கு 2, மிச்சம் 3, 4 3 7. அப்ப எத்தனை பென்சில் வேணுமா? 18 குழந்தைகளுக்கு இது மாதிரி சம பங்கா கொடுக்கறதுனா மொத்தம் தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எத்தனைமா? 72. ஸோ குட்டீஸ் இன்னைக்கு ஒரே ஒரு புது விஷயம் தான் படிச்சிருக்கீங்க. என்ன படிச்சிருக்கீங்க? எங்க ஒருத்தர் சொல்லுமா? இரு அளவுகளும் சீராக அதிகரிக்கும் அல்லது சீராக குறையும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகே, அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் போயிடலாம். ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு எக்ஸசைஸ் சம்ஸ் போயிடலாம். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். இன்னொரு சம் போடலாமா? Yes or no? சரி, அடுத்து this is example. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4.2 செஞ்சிருவோமா? என்னம்மா கொடுத்துருக்காங்க? 15 அட்டைகளின் மொத்த எடை 50 கிராம் எனில். சோ என்ன கொடுத்துருக்காங்க? அட்டைகளின் எண்ணிக்கை, அட்டைகளின் எண்ணிக்கை. நீங்களும் கொஸ்டினை ரீட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். நான் முத டேப்லெட் காலம் போட்டு எழுதுறேன், அப்பதான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். ஸோ இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது இதை ஒய்ன்னு வச்சுக்கோங்க. அட்டைகளின் எண்ணிக்கை என்ன கொடுத்துருக்காங்க? 15 அட்டைகளோட எண்ணிக்கை வந்து 50 கிராம். சரியா? அடுத்து என்னமா கொடுத்துருக்காங்க? அதே அளவுடைய 2.5 கிலோ எடையுள்ள, அதே அளவுடைய 2.5 கிலோ எடையுள்ள எத்தனை அட்டைகள் இருக்கும்? என்னப்பா புரியுதா ஏதாவது கொஸ்டின்? யாருக்காவது ஏதாவது புரியுதா? சோ அதே அளவுள்ளனா 2.5 கிலோ கொடுக்குறாங்கப்பா. கீக்கினா கிலோகிராம், வெறும் கீனா கிராம். கீக்கினா என்ன அர்த்தம்? கிலோகிராம்க்கு 15 கிராம், 50 கிராம் எடையில 15 அட்டைகள் செய்றாங்க. அப்ப 2.5 கிலோல எத்தனை அட்டைகள் செய்ய முடியும்னு கேட்டிருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. 50 கிராம்க்கே 15 அட்டைகள் வருது. அப்ப 2.5 கிலோக்கு கண்டிப்பா கூடுமா? அட்டைகளோட எண்ணிக்கை கூடுமா குறையுமா? எங்க அதை மட்டும் யோசிச்சு செஞ்சாலே டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். அப்ப இது எப்படிமா செய்யலாம்? எங்க இங்க கிராம்ல இருக்கு, இங்க கிலோகிராம்ல இருக்கு. அதனால இங்க கண்டிப்பா எதுல மாத்தணும்? ஒரு கிலோவுக்கு எத்தனை கிராம் தெரியும்ல? சோ ஒரு கிலோவுக்கு 1000 கிராம், 2 கிலோவுக்கு 2000 கிராம், ஒரு அரை கிலோவுக்கு ஒரு 500 கிராம். சோ அப்ப இதை என்னன்னு எழுதலாம்? 2500 கிராம், 2500 கிராம். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? இல்ல இந்த சம் செஞ்சு காமிக்கிறேன்னா சொல்லுங்க, இன்னொரு தடவை கூட செஞ்சு காமிச்சிடுறேன். ஓகே, இப்ப டேட்டாவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாமா? 15 15. இது என்னதுப்பா? இங்க நான் எழுதவே இல்லையே. எடை. சரியா? இதை டேப்லர் காலம் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்ப செஞ்சிடலாம். Okay, 15 by 50 is equal to x by 2500. எங்க சிம்பிளிஃபை பண்ணுங்க. பண்ணா ஆன்சர் என்ன வரும்? யாருக்காவது தெரியுமா? இங்க 5 டேபிள்ல போடுவோமா? 3 5 இங்க வந்து 10 5 50. அடுத்து இதை எப்படி டீச்சர் எழுதலாம் அப்படின்னா 3 by 10 is equal to x by 2500. கரெக்டாடா போட்டிருக்கிறது? கரெக்டா இல்ல எதுவும் தப்பு பண்ணிருக்கோமா? யோசிங்க. இல்ல இதுக்கு நியூமரேட்டருக்கு டினாமினேட்டருக்கும் இப்படியே டைரக்டா கூட கேன்சல் பண்ணிருங்க. உங்களுக்கு அதையும் சொல்லி கொடுத்துட்றேன், ரெண்டையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிருங்க, இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இது 1 5 இங்க வரும் 50. ஓகேவா? அப்ப this implies 15 into 50 தான் இதோட எண்ணிக்கை, அட்டைகளோட எண்ணிக்கை. சரியாம்மா? செஞ்சு பார்த்துடுறீங்களா? உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தா அடுத்த கிளாஸ்ல கேளுங்க. இதோட ஆன்சர் வந்து என்னது? 15 5 75. அங்க ஜீரோவா அப்படியே கேரி அவுட் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ருபீஸ் வருமா, அட்டைகளின் எண்ணிக்கை வருமா, இல்ல கிராம் வருமான்றத கரெக்டா யோசிச்சு செய்யுங்க. அடுத்த கிளாஸ்ல இதோட பயிற்சி கணக்குலையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லிருங்கம்மா. சரி, எல்லாரும் அமைதியா இருக்கீங்க, டவுட்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்புறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். Thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய் ஹிந்த்.